Om Sairam. என் அன்பு குழந்தையே, ராஜயோகம் இருப்பவரால் மட்டுமே இதை கேட்க முடியும் தங்கமே. நீ கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம்தான் தங்கமே. கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நீ இழந்ததை எல்லாம் திருப்பிக் கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. இதோ உன் அப்பா புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. இனி பார், நிம்மதியோடு வாழப்போகிறாய். இழந்ததை எல்லாம் திரும்பப் போகிறாய். உன்னோட வாழ்க்கையில் அதிசயம் தானாகவே நிகழப்போகிறது. உன்னோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கப் போகுது. எதுவுமே நடக்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. அதிசயம் நடக்கப் போகிறது. அதை நீ கண்குளிர பார்த்து ஆச்சரியப்படப் போகிறாய், ஆனந்தப்படப் போகிறாய். இனி நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகிறது. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் மன அழுத்தமெல்லாம் குறைந்துவிடும். இனிமே கவலை கொள்ளாதே, கலங்காதே, பயப்படக்கூடாது. என் பிள்ளையாகிய நீ நான் இருக்கும்போது, இந்த சாயி இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் முகத்தில் சந்தோஷத்தை இனி பார்க்கப் போகிறேன். அழுது புலம்பிய நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. எழுந்திரு தங்கமே. உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு வரும் ராஜயோகத்தில் நீயே பிரமிக்கப்படப் போகிறாய். என் உலகமே சாயி, எல்லாம் சாயி என்று என் பிள்ளைகள் நினைத்து கொண்டிருக்கும் போது கஷ்டத்தை இன்னும் தாங்கிக் கொண்டிருக்க விட மாட்டேன். உனக்கு அள்ளித்தர உன் சாயி நான் இருக்க யாரையும் அஞ்சி வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. உனது கவலைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இன்றைய நாளில் அதுவும் உன்னுடைய நம்பிக்கை தரும் இந்த நாளில் உனக்காக கூறும் அருள்வாக்கை தவற விட்டு விடாதே. பல நாள் சோகம் இனி முடிவடையப் போகுது. இனி நல்ல செய்தி உன் செவியில் விழத் தொடங்கப் போகிறது. உன் போராட்ட வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்வதை கேள். உனக்கே உண்மை புரியும். பணக்கஷ்டம் இனி வரவே வராது. ஏன் உன் மனக்கஷ்டமும் தீரப்போகிறது. இனி உன் செவிகளில் நல்ல செய்தி மட்டும்தான் கேட்பாய். இது உனக்காகவே எழுதப்பட்டது தங்கமே. இன்றைய நாள் முதல் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நாள். நீ வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நீ வேண்டும் என்று தவிப்பார்கள். உன் அன்புக்கு ஏங்கப் போகிறார்கள். உன் அருமையை புரியப் போகிறார்கள். இனி பார், இனி நீ வாழ்க்கை வெறுத்து விட்டது என்று விளையாட்டுக்கு கூட சொல்ல மாட்டாய்.
ஆனால் ஒன்று தங்கமே, வாழும் வரை போராடி வாழ்ந்துவிடு. வெற்றி வழியை உன்னப்பா நான் வகுத்து கொடுப்பேன் உனக்கு. என்னுடைய ஆசீர்வாதம் கோடான கோடி புண்ணியமும் கிடைக்கும் உனக்கு. நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உன் வாழ்க்கைக்கு இந்த அப்பா பொறுப்பு தங்கமே, நம்பு, சந்தோஷமாக வாழ்வாய். முதலில் யோசிப்பதை நிறுத்தி உன்னுடைய நல்ல செயலை இன்றே செய்யத் தொடங்கு. என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் விலை மதிப்பு இல்லாதது என நீயே உணர்வாய். உனக்காக இத்தனை நிமிடங்கள் ஒதுக்கி என்னிடம் என் வார்த்தைகளை கேட்க நீ நேரம் செலவழித்து கேட்டதற்கு நிச்சயமாக பலன் உண்டு தங்கமே. அதனால் தான் ராஜயோகம் இருப்பவரால் மட்டுமே இந்த பதிவை கேட்க முடியும் என்று சொன்னேன். நீ நினைச்ச வாழ்க்கை கிடைக்கப் போகிறது தங்கமே. தேவையில்லாத மூன்று செயல்கள் எது தெரியுமா? கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை இழப்பது தங்கமே. இதுதான் தேவையில்லாத செயல் என்று சொல்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும் தங்கமே. தளராதே, துணிந்து செல். உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உளிபடாத கல் சிலையாவதில்லை, வழி இல்லாத வாழ்க்கை வளமாக அமைவதே இல்லை தங்கமே. ஒரு சில உறவுகளை உனக்கு புரிய வைத்தேன். நீ என்ன நினைத்தாய்? அன்பாக அக்கறையாக பேசுகிறார்கள் என்று நினைத்தாய். ஆனால் அழகாக சாமர்த்தியமாக பேசி உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்ற உண்மையை நீ புரிந்து கொண்டாய்தானே? இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு எளிதல்ல தங்கமே. நீயும் அதை புரிந்து கொண்டாய்தானே? யார் யாரையும் தூக்கிவிட வேண்டாம், வளர்த்தும் விட வேண்டாம். உழைக்க விட்டாலே போதும், அவரவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று நினைத்துக்கோ தங்கமே. யாராவது ஒருவர் உன்னை விட்டு போயிட்டாங்கன்னா கெஞ்சாதே. வேணும் வரை இருந்துட்டு திடீர்னு போறாங்கன்னா கஷ்டப்பட வேண்டியது அவர்கள்தான், நீ இல்லை. உதாசீனப்படுத்தினா உதறிவிடு. விலகி செல்பவர்களிடம் தானா போய் உன் அன்பை கொட்டாதே. அதனால் வர அற்ப கவலைகளுக்கு எல்லாம் இடம் தராதே. அந்த நினைவுகள் மேலே எழும்பிச்சுன்னா ஒரே போடு போட்டா புதைச்சிடு தங்கமே, அந்த இடத்திலேயே அப்போதே. ஏமாற்றம் துரோகத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிடாதே. பிறப்பு இறப்பு போல துரோகமும் மனித வாழ்வில் ஒரு பகுதிதான் தங்கமே. ஏமாற்றத்தை ஏத்துக்கோ, அப்பத்தான் அடுத்த முறை ஏமாற மாட்ட. இழப்புகளை இயல்பாக்கிக்கோ, அப்போதுதான் இழப்புகளை பற்றியும் நீ கவலைப்பட மாட்டாய். அவ்வளவு எளிதில் எவரையும் நம்பிவிடாதே. வாழ்க்கையில் இதுதான் முக்கியம் தங்கமே. ஆறுதலாக இருக்க உன்னை நீயே தயார்படுத்திக்கோ. வேறு யாரும் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து நிற்காதே. எங்கும் உனக்கு நீயே நண்பன் என்று நினைச்சிக்கோ, உனக்கு நீயே எஜமான் என்று நினைச்சிக்கோ. எதற்கும் கவலைப்படாதே, உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. தங்கமே, இரண்டு கொய்யாக்கள் ஒரே மரத்தின் ஒரே கிளையில் ஒன்றாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. இருக்கும் தானே? அவற்றில் ஒன்று ஏற்கனவே பழுத்து விட்டது, மற்றொன்று பழுக்க அதிக நேரம் தேவைப்படலாம். உண்மைதானே? இந்த கொய்யா பழங்கள் மூலம் கூட இயற்கை உனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பித்துக் கொடுக்கிறது தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் வெற்றி அடையாத போது நீ வெற்றி பெறவில்லை என்ற அர்த்தம் இல்லை, உனக்கு சரியான நேரம் இன்னும் வரவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே இந்த நேரத்தில்தான் நீ பொறுமையாக இருக்கணும், விரக்தியால் கைவிடக்கூடாது. நீ பழுத்த நிலையை அடைய இன்னும் சில நாட்கள் இருக்கலாம், நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய நேரம் வரும், உனக்கான நேரம் வரும். ஆனால் அதற்கு பொறுமையும் தேவை, விடாமுயற்சியும் தேவை. கொய்யா பழுக்க கிளையில் தொங்குவதை போல் அல்லாமல் சரியான திசையில் சரியான அளவு முயற்சி எடுத்தால் தானே உன் பொறுமைக்கு பலன் கிடைக்கும். தங்கமே, எவரையும் திருத்த நினைக்காதே, தோற்று விடுவாய். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லைன்னா நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும் தங்கமே. மனம் நிம்மதியாக வாழ வெளி உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று என்றில்லை தங்கமே. உன் வீட்டில் உனக்காக இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டாலே போதுமே. உண்மைதானே? இந்த அப்பா சொல்வது புரிகிறது தானே? முடிவை பற்றி மட்டும் பயம் கொள்ளாதே. முதலில் முயற்சி செய்ய முடிவு செய். முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாது, நல்ல முடிவாகத்தான் இருக்கும் தங்கமே. அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றை தரும். உனக்கு பிடித்தவர்களிடம் உன்னை பற்றி விசாரிக்காமல் இருந்தால் உனக்கு ஏமாற்றமே. செய்த செயல்களுக்கு பாராட்டமும் அங்கீகாரமும் கிடைக்காவிட்டால் ஏமாற்றம் தான் தங்கமே. விரும்பிய வாழ்வும் பொருட்களும் கிடைக்காவிட்டால் ஏமாற்றம் தானே. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். உண்மைதானே? ஏமாற்றத்தை விட்டுவிடு, உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள் தங்கமே. அதீத எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தருகிறது. அதிகமாக எதனையும் எதிர்பார்த்து ஏமாந்து போகாதே என்றுதான் என் பிள்ளையை உரிமையாக சொல்கிறேன் தங்கமே. வாழ்வில் எந்த எதிர்பார்ப்பும் எதற்கும் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் இருந்ததுதான் காரணம் என்று தெரிஞ்சுக்கோ. நான் சொல்லும் அறிவுரையும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். அதிக எதிர்பார்ப்பும் எதை பற்றியும் கவலை இல்லாத இடத்தில் பதற்றம் இருக்கவே இருக்காது. பதற்றம் இல்லாத இடத்திலோ கவனம் சிதறாது. கவனம் சிதறாத போது செய்வதிலேயே மகிழ்ச்சி கிடைக்கும் தங்கமே. நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலே ஆரோக்கியம் உனக்கு கிடைத்து விடுமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.